ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, ஸ்கூல் டைம்லேருந்து லவ். சின்ன ஏஜ்லேயே they got married. மெயினாக பிரச்சனை ஸ்டார்ட் ஆனதே ட்ரிங்க் பண்ணதுனால தான். இங்கே அவர் குடிச்சிட்டு ஒரு நாள் வீட்டில் வந்து உளர்னதோட விளைவு தான். அவரே குடிச்சிட்டு வந்து அவரே உளர்ன சில விஷயத்துக்காக அவரே டிவோர்ஸ் போயிருக்கார். இவர் குடிச்சிட்டு வந்து உளர்னது வந்து சும்மாலாம் கிடையவே கிடையாது. மறுநாள் தான் விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஒரு பெரிய பூகம்பமே வெடிக்கிற அளவுக்கு உளறியிருக்காரு. என்ன உளறிருக்காருன்னா, ரிப்பீட்டடா ஒரு பொண்ணு பேரையே. இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒய்ஃப் வந்து தூக்கத்துல எழுப்பியிருக்காங்க, இது பண்ணிருக்காங்க.
ஓகே.
என் பேர் அது கிடையாதுங்க, என் பேர் வேறங்க, என்னங்க நீங்க இந்த பேரை சொல்றீங்க அப்படின்னு அவங்கள நீ சும்மா இருடி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அந்த பேரை திரும்ப உளறியிருக்காரு அந்த இடத்துல.
அய்யய்யோ!
ஓகே, அந்த மாதிரி விஷயங்கள் யாரா இருந்தா எப்படி கேட்டிருப்பாங்க, சந்தேகப்பட்டு கேட்டிருப்பாங்க. அவங்க எப்படி கேட்கறாங்கன்னா, because of the trust and love. இத்தனை வருஷமா லவ் பண்ணிட்டோம், பத்து வருஷமா இந்த மாதிரி இவர் கேட்கும்போது ஒரு ஃபர்ஸ்ட் வாட்டி அப்படியா அப்படியா அப்பெல்லாம் ஒன்றும் இல்லையேன்னு அவரு ரெண்டாவது வாட்டி இமீடியட்லி விளையாடாதீங்க, நீங்க சும்மா சொல்லாதீங்க, என்னை கிண்டல் பண்றதுக்காக சும்மா சொல்லாதீங்க அப்படின்னு.
ஓகே.
இல்ல இல்ல இந்த பொண்ணு தான் அந்த பொண்ணு பேரு. யார் அந்த பொண்ணுன்றதுல தான் பெரிய ஷாக்கிங். அந்த பொண்ணு யாருன்னா வேற யாருமே கிடையாது. வெளியே இருந்து இவ்வளவு நாள் பார்த்திருப்போம், ஆஃபீஸ்ல வேலை செய்யறதுனால இல்ல எக்ஸ் லவர்னால பெஸ்டினால பார்த்திருப்போம். இவங்க ரிலேட்டிவ். ரிலேட்டிவ்னா எப்படி ரிலேட்டிவ்னா, இவங்க இந்த விமன் இருக்காங்க இல்லையா, ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, ஒய்ஃபோட.
ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். Thank you so much for asking. இன்னைக்கு எந்த கேஸ் பத்தி பார்க்க போறோம் மேம்?
ஓகே, நம்ம நிறைய கேசஸ் பற்றி பார்த்துருப்போம், like mingled up of love marriage, arrange marriage அப்படிங்கிற மாதிரி. பட் எனக்கு தெரிஞ்சு நம்ம ஜாஸ்தி லவ் மேரேஜில் வர கேசஸ் தான் பேசியிருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அகெயின் பேக் டு திங், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறதும் வந்துட்டு லவ் மேரேஜ் தான்.
ஓகே.
ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, ஸ்கூல் டைம்லேருந்து லவ், கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக லவ் மேரேஜ் பண்ணி, பட் சின்ன ஏஜ்லேயே they got married.
ஓ! Okay.
College படிக்கும் போது அந்த மாதிரி டைம்லேயே அவங்க வந்து மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இதில் வந்து பொண்ணு நம்ம கிளைண்ட். இதில் இப்போது எல்லாருக்குமே காமனாக சில இஷ்யூஸ் வரும். என்னென்னா, ஹஸ்பண்ட் நம்மளை பார்த்துக்கிறது இல்லை, இவர் ஸ்மோக் பண்ணுறாரு அது விஷயம், அடிக்கிறாரு உதைக்கிறாரு, ட்ரிங்க் பண்ணுறாரு அதனால பிடிக்கலன்னு. இதுலேயும் மெயினாக பிரச்சனை ஸ்டார்ட் ஆனதே ட்ரிங்க் பண்ணதுனால தான்.
Okay.
Actually அதனால தான் இஷ்யூஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ எல்லாருமே யோசிக்கலாம், சரி ட்ரிங்க் பண்ணதுனால இஷ்யூ ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்றதுனால ஓகே அவர் ஒரு வேளை குடிச்சிட்டு வந்து அடிப்பார் போல, ஏதோ பண்ணுவார் போல, அதனால அப்படின்னு யோசிச்சோம். பட் இது ட்ரிங்க் பண்ணதுனால தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. பட் என்ன மாதிரினா வேற ஒரு வேர்ஷன் ஆஃப் பிரச்சனை. ஏன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ட்ரிங்க் பண்ணும்போது எல்லாருமே ரொம்ப ஸ்டடியாக இருப்பாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க.
Okay. No.
அதில் வந்து நல்லா ட்ரிங்க் பண்ணிட்டு வந்துட்டு ரொம்ப ஸ்டடியாக இருக்கவங்களும் இருக்காங்க, குடிச்சிட்டு உளற கேசஸுமே நிறைய இருக்குது. இங்கே அவர் குடிச்சிட்டு ஒரு நாள் வீட்டில் வந்து உளர்னதோட விளைவு தான் டிவோர்ஸ்ன்ற ஒரு விஷயம், டிவோர்ஸ் ப்ரொசீடிங்ஸ்ன்ற ஒரு விஷயம்.
ஓகே. அப்படி என்ன சொன்னாரு?
ம் இவர் என்ன பண்ணியிருக்காரு, கொஞ்சம் சோஷியல் ட்ரிங்கராக தான் இருந்திருக்காரு. இருந்துட்டு என்ன ஆயிருக்கு, இப்போ சில பேர் என்ன ஆயிருன்னா ஃபுல்லாக ட்ரிங்க் பண்ணிட்டு, இப்போ சில பேர் நமக்குமே தெரியும், சில கிளைண்ட்ஸ் ஆகட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருமே சொல்கிற விஷயம், மேரேஜ் ஆகிடுச்சுன்னா ரொம்ப கான்ஷியஸாக குடிச்சிட்டு வீட்டுக்கு போகிறவங்களும் இருப்பாங்க. இல்லை சில பேர் நல்லா ஃபுல்லாக ட்ரிங்க் பண்ணிட்டு அப்பா வீட்டுக்கு போய் கப்பு சிப்புன்னு படுத்துடணும், எதுவுமே உளறிடக்கூடாது அப்படின்னு.
ம். வெளிய தெரியக்கூடாது அப்படின்னு.
அது சில பேர் சொல்லுவாங்க, வீட்டு வாசப்படியை மட மெரிச்சா எனக்கு எப்படி தான் தெரியுதுன்னு தெரியல, தெரிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லி கேட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி வரும்போது இதுலேயும் என்ன ஆகுது அப்படின்னா, அவர் குடிச்சிட்டு நைட்டு போய் வந்து என்ன இருக்குன்னா உளறி இருக்கார். ஓகே, சில விஷயத்த உளறி இருக்காது.
ஓகே.
உளர்னதுல வந்துட்டு மேபி இது எப்படி ஆயிருக்கும் அப்படின்னா, இவர் குடிக்கிறாரு அப்படின்றதுனால எங்க ஒய்ஃப் தான் டிவோர்ஸ் போயிருக்கணும். ஆனா எங்க ஒய்ஃப் டிவோர்ஸ் போல, அவரே குடிச்சிட்டு வந்து அவரே உளர்ன சில விஷயத்துக்காக அவரே டிவோர்ஸ் போயிருக்காரு.
ஓகே. ஓகே.
ஓகே, இது வந்து என்னன்னா வை அதுதான் இங்க விஷயம்.
But why?
பட் why, ஏன்னா இது வந்து இப்படி நடக்கும் யூஸ்வலா. பட் இது இங்கேயே ஒன் சைடடாவே நடந்துட்டு இருக்கிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் குடிச்சிட்டு வந்து உளர்னது வந்து சும்மாலாம் கிடையவே கிடையாது.
Okay
okay, மறுநாள் தான் விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஒரு பெரிய பூகம்பமே வெடிக்கிற அளவுக்கு உளறியிருக்காரு. என்ன உளறிருக்காருன்னா, ரிப்பீட்டடா ஒரு பொண்ணு பேரையே சொல்லிட்டு இருந்திருக்காரு. ஓகே, குடிச்சிட்டு வந்து ஃபுல்லா ஒரு பொண்ணு பேரே வந்துட்டு எப்படி சொல்றது, அந்த பொண்ணு தூக்கத்திலே கொஞ்சுறது, அந்த பொண்ணு பேரை சொல்லி கூப்பிடுறது, சும்மா பேரை மட்டும் சொல்லி உளறல அவரு, கொஞ்சுறது, அந்த பொண்ணை வந்து லைக் ரொம்ப கூப்பிடுறது, அந்த கான்வர்சேஷனே ரொம்ப இன்டிமசியா இருக்க மாதிரி அந்த பொண்ணை ஒரு கூப்பிடுற விஷயத்துலயே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க.
okay ஒரு ரொமான்டிக் வேயாவே வந்துட்டு அவர் பேசியிருக்காரு அந்த பொண்ணு பேரை வச்சு.
ஆ ரொமான்டிக் வேவாவே அதே மாதிரி தான் இருந்திருக்கு. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒய்ஃப் வந்து தூக்கத்துல எழுப்பியிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க. என் பேர் அது கிடையாதுங்க, என் பேர் வேறங்க, என்னங்க நீங்க இந்த பேரை சொல்றீங்க அப்படின்னு அவங்கள நீ சும்மா இருடி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அந்த பேரை திரும்ப உளறியிருக்காரு அந்த இடத்துல.
ஐயோ.
ஓகே, அந்த மாதிரி விஷயங்கள் விடிய விடிய உளறியிருக்காரு. சரி, மனுஷன் குடிச்சிட்டு வந்து உளறினவர் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி ஏதாவது உளறி ஏதாவது பண்ணியிருக்கலாம். விடிய விடிய உளறினோடனே மறுநாள் தான் அவங்க கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, என்னங்க நைட்டு ஃபுல்லாக ஒருத்தவங்க பேரை சொல்லி உளறிட்டு இருந்தீங்க, நானும் அப்படி சொல்லியிருக்க மாட்டேனே அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்காரு. இல்லைங்க, நீங்கள் உளர்னதுலேயே தெரிஞ்சது அவங்க வந்து உங்களுக்கு புது பர்சன் கிடையாது, அவ்வளோ ஒரு ரொமான்டிக் வே மாதிரி இருந்துச்சு, அவ்வளோ ஒரு க்ளோஸ்னஸ் இருந்துச்சு நீங்கள் உளர்னதுல.
ம்.
யார் அந்த பொண்ணுன்னு கேட்கும் போது யூஸ்வலாக எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஒய்ஃப் கிட்ட மாட்டிப்போம் அப்படிங்கிறதுக்காக ஏதோ இல்லை என் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற பொண்ணு இன்னைக்கு நான் திட்டிட்டேன் டென்ஷன், அவர் ஒரு எம்என்சியில் ஒர்க் பண்ணுறாரு, திட்டிட்டேன் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்கணும் வந்துட்டு மறைச்சிருப்பாங்க.
போய் ஏதாவது சொல்லுவாங்க.
பட் இவர் இவங்க அப்பயும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சரிங்க அந்த மாதிரி ஏதாவது போனா, ஏன்னா டென் இயர்ஸ் ஆஃப் லவ் இந்த இடத்துல சீக்கிரம் சின்ன வயசுல மேரேஜ் ஆயிடுச்சு, காலேஜ் படிக்கும் போதே ஆயிடுச்சு, அதனால இவங்க ஒர்க்குக்கு போகல. அவர் வந்து இவங்களோட சீனியர், ஸ்கூல் சீனியர், அந்த மாதிரி இவர் ஒர்க்கு போக ஆரம்பிச்சோடனே கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ம்.
அவங்க அந்த இடத்துல கேட்குறாங்க, அப்படி யாருங்க கூட ஒர்க் பண்ணுறவங்களா அப்படின்றதுனால யாரா இருந்தால் எப்படி கேட்டிருப்பாங்க, சந்தேகப்பட்டு கேட்டிருப்பாங்க.
ம்.
அவங்க எப்படி கேட்குறாங்கன்னா, because of the trust and love, இத்தனை வருஷமா லவ் பண்ணிட்டோம், பத்து வருஷமா.
ம்.
இது இது இன்னொன்று நான் சொல்கிறேன், ஏன் இந்த ட்ரஸ்ட் ஸ்ட்ராங் ஆச்சுன்றதுக்கு இன்னொரு ரீசனும் இருக்குது, அதுவும் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி இவர் கேட்கும்போது ஒரு ஃபர்ஸ்ட் வாட்டி அப்படியா அப்படியா அப்பெல்லாம் ஒன்றும் இல்லையேன்னு அவர் ரெண்டாவது வாட்டி இம்மீடியட்லி எஸ் அக்செப்டட், ஆமாம் நான் ஒரு பொண்ணு பேரை சொல்லி வளர்ப்பேன், இந்த பொண்ணு இந்த பேர் தான் அந்த பொண்ணோட பேருன்னு அவர் சொல்லிட்டார் அந்த இடத்துல.
ஓகே. அந்த பேரும் இந்த பேரும் ஒரே பேர்.
ஒரே பேர். ஓகே, இவங்கள இவங்கள என்ன ஆயிடுச்சு, இவங்களுக்கும் ஷாக்கு, விளையாடாதீங்க நீங்கள் சும்மா சொல்லாதீங்க, என்னை கிண்டல் பண்ணுறதுக்காக சும்மா சொல்லாதீங்க அப்படின்னு. இல்லை இல்லை இந்த பொண்ணு தான் அந்த பொண்ணு பேர் அப்படின்னு சொல்லி அவர் வந்து திரும்ப அந்த இடத்துல சொல்லியிருக்காரு. சொல்லோடனே because of trust அவங்க திரும்ப நம்பவே இல்லை, இவர் சும்மா விளையாடுவார் அப்படிங்கிற மாதிரி அவங்க நம்பவே இல்லை. இது இப்படியே போயிருக்கு, நம்பவே இல்லை. அதுக்கப்புறம் சில விஷயத்த வந்து அவர் ரொம்ப எக்ஸ்போஸ்டாக பண்ண ஆரம்பிச்சிட்டார். அதுக்கு முன்னாடி ஒரு நார்மல் டிப்பிக்கல் ஹஸ்பண்ட் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருந்தது.
ஓகே.
அதுக்கப்புறம் ரொம்ப வீட்டுக்கு லேட்டாக வர்றது, அந்த மாதிரி விஷயங்கள், அடிக்கடி வீட்டிலே உட்காந்து கால்ஸ் பேசுறது, ரூம்லேயே உட்காந்துட்டு கால்ஸ் பேசுறது, சாப்பிட கூப்பிட்டா வர்றது கிடையாது, ரூம்லேயே உட்காந்துட்டு பேசுறது, ஏன்னா நான் ஃபோனில் இருக்க காலில் இருக்க பேசிட்டு வரேன்னு சொல்றது, அந்த மாதிரி சிரிச்சு சிரிச்சு கால் பேசுறது அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக யாருக்கா இருந்தாலும் எவ்வளோ பெரிய லவ்வாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு வந்து கோவம் வருது.
கோவம் வர செ-
என்ன ஏதுன்னு கோவத்தை தாண்டி ஏன் இவர் இப்படி பண்ணுறாரு, என்ன விஷயம் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு இவர் கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கிறத தாண்டி இன்னொன்று நான் சொன்னேன் இல்லையா, ட்ரஸ்ட் ஸ்ட்ராங்காக இருக்க ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இவங்களுக்கு காலேஜ் படிக்கிற வயசுல ஒரு பொண்ணு இருக்கா.
ம்.
ஓகே, பதினெட்டு வயசு காலேஜ் இப்போ தான் ஸ்டெப் ஆயிருக்கா, இந்த வருஷம் தான் அந்த பொண்ணு. அப்போ யோசிங்க, பத்து வருஷம் லவ், அதையும் தாண்டி கல்யாண வாழ்க்கை ஒரு பத்தொம்போது இருபது வருஷம் கல்யாண வாழ்க்கை.
ஓகே, அப்போ இப்படி இருந்தால் யார் என்ன யோசிப்பாங்க? ஐயோ அப்பா ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக இருப்பார், என் ஹஸ்பண்ட் ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக இருப்பார், பொண்ணு வந்துட்டு காலேஜ் போகிற வயசுல பொண்ணு இருக்கு, which means இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துல ஒரு நாலஞ்சு வருஷத்துல பொண்ணுக்கே கல்யாணம் பண்ணணும். ஸோ அப்படி இருக்கும்போது இவர் எப்படி அந்த விஷயத்த பண்ணுவாருன்ற இன்னொரு ட்ரஸ்ட் ஜாஸ்தி. ஃபர்ஸ்ட் வந்து லவ் ட்ரஸ்ட் ஒரு பக்கம் இருக்கும், இந்த ட்ரஸ்ட் இன்னொரு பக்கம் ஜாஸ்தியாக இருக்கும்போது அவங்க எதுவுமே கேட்கல. இப்போ இவர் அப்புறம் தான் தெரிய வருது, இவர் இந்த மாதிரி வீட்டில் உட்காந்துட்டு ஃபோன் பேசுறது, லேட் நைட் வர்றது எல்லாமே இவர் வாலண்டியராக அந்த இடத்துல பண்ணியிருக்காரு. Which means to make her understand என் லைஃப்ல வேற ஒருத்தி இருக்கான்னு.
ஓகே, இவர் இவ்வளோ நாள் ட்ரை பண்ணது வந்துட்டு நீயா டிவோர்ஸ் கொடுத்துட்டு போகணும், அதுதான்.
ம் எக்ஸாக்ட்லி அதான். இது எப்படி சொல்றதுன்னு தெரியாம இருந்திருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல சரி நானே உளறிட்டேன்னா okay fine well and good, நான் இனிமே உனக்கு காமிச்சிட்டே இருக்கேன், என் லைஃப்ல ஒரு பொண்ணு இருக்கா ஒரு பொண்ணு இருக்கான்னு காமிச்சிட்டே இருக்கேன்ற ஒரு விஷயம் வந்திருக்கு.
அது நிஜமா அப்படி ஒரு பொண்ணு இருக்காங்களா, இப்படி டிவோர்ஸ் வேணுங்கிறதுக்காக தான் அவர் இப்படி ஒரு பொண்ணு ஒரு கேரக்டர் கொண்டு வந்தாங்களா?
நிஜமாவே அப்படி ஒரு பொண்ணு இருக்காங்க. அந்த பொண்ணு யாருன்றது தான் இங்க பெரிய ஷாக்கே ஆக்சுவலி.
யாருங்க?
ஓகே, யாரு நான் சொல்றேன். ஓகே, எல்லாரோட நீங்க கேட்கறத விட நீங்க ரொம்ப ஷாக் ஆகி இந்த இடத்துல கேட்குறீங்க.
ஆ
ஏன்னா இந்த ட்ரஸ்ட் பாயிண்ட் எல்லாம் தாண்டி அப்பயும் அவங்க ஸ்டில் எங்க சும்மா விளையாட்டுக்கு தானே பண்றீங்க, நமக்கு ஒரு பொண்ணு இருக்கா எல்லாமே இருக்கா அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்குறாங்க. அவர் அதுக்கப்புறம் எக்ஸ்போஸ்டாக பண்ண ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா இவங்களை அவாய்ட் பண்றாரு, இவங்க கிட்ட கோவத்தை காட்டுறாரு, சிடு சிடுன்னு இருக்காரு. From that point he started everything. சொன்ன மாதிரி டிவோர்ஸ்க்கான ஒரு விஷயம், ஒரு proper planning and like preparation execute பண்ண ஆரம்பிச்சிருக்காரு இவர்.
ஓகே. ம்
அவங்களா டிவோர்ஸ் கொடுத்துட்டு போயிடணும் அப்படிங்கிற மாதிரி.
ம் ம்
பேக் டு this, யார் அந்த பொண்ணுன்றதுல தான் பெரிய ஷாக்கிங். அந்த பொண்ணு யாருன்னா வேற யாருமே கிடையாது. வெளியேருந்து இவ்வளோ நாள் பார்த்துருப்போம், நம்ம நிறைய பார்த்துருக்கோம் கேசஸ், ஆஃபீஸில் வேலை செய்யறதுனால இல்லை எக்ஸ் லவர்னால பெஸ்டினால பார்த்துருப்போம்.
ம்
இவங்க ரிலேட்டிவ். ரிலேட்டிவ்னா எப்படி ரிலேட்டிவ்னா, இவங்க இந்த விமன் இருக்காங்க இல்லையா, ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, ஒய்ஃபோட தாய் மாமா இருக்காங்க இல்லையா, அந்த பையனோட ஒய்ஃப்.
ம்
ஓகே, ஒய்ஃபோட தாய் மாமா பையனோட ஒய்ஃப் அவங்க.
ஓகே.
இவங்க ஏதோ ஃபேமிலி ஃபங்க்ஷனில் மீட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் சும்மா இல்லை, ரெண்டு பசங்க இருக்காங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன் ஸ்கூல் படிக்கிறாங்க அவங்களுக்குமே.
ஒய்ஃபோட ரிலேட்டிவ் கூட இவருக்கு இப்போ ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்னு சொல்லலாம்.
அதே தான். ஆமாம், அதுவும் இவங்க ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸில் பார்த்து மீட் பண்ணவங்க. மீட் பண்ணும்போது இவங்களுக்குள்ள எப்படி அஃபேர் ஆச்சுன்னே தெரில. அந்த அஃபேர் ஒரு மூணு வருஷமா இருந்துட்டு இருக்கு இவங்களுக்குள்ள. He was waiting for the right opportunity அந்த இடத்துல.
ம்
எப்போ ஓப்பன் அப் பண்ணலாம், எப்போ ஓப்பன் அப் பண்ணலாம். இவருக்கு அது ஜாலியாயிடுச்சு அந்த விஷயம். நம்ம நம்மளே ஒரு விஷயத்த பண்ணிட்டோம், ஓப்பன் அப் பண்ணிடலாம், நம்மளே இது பண்ணிடலாம்னு அவருக்கு ஜாலி ஆயிட்டோன்னே ரொம்ப எக்ஸ்போஸாக எல்லா விஷயத்தையும் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம்
அவங்க டிவோர்ஸ்டா? லைக் அந்த ஓகே
அவங்க டிவோர்ஸ் கிடையாது, அவங்களும் ப்ராப்பர் ஒரு ஃபேமிலிக்குள்ளே இருக்கவங்க. நான் சொன்னேன் ரெண்டு குழந்தைங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன், ரெண்டு பேருமே ஸ்கூல் கோயிங்க.
ஓகே ஓகே
அவங்களுக்கும் பெரிய பெரிய பசங்க, பொண்ணு ஃபர்ஸ்ட், ரெண்டாவது பையன். அவங்க ஹஸ்பண்ட் கூட அவங்க லைஃப் அவங்க லீட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அங்கே எந்த பிரச்சனைகளும் இந்த மாதிரி நடக்கல, எந்த சண்டைகளும் வரல. இவங்க என்ன ஆகுது, ரிலேட்டிவ் வீட்டுக்கு வரன்ற பேர்ல, ரிலேட்டிவ் யாருக்கா இருந்தாலும் அது இருக்கும்ல. சரி, என்ன இவங்க ஹஸ்பண்டை பார்க்க போனாலும் ரிலேட்டிவ் சொந்தக்காரங்க தானே, வெளியாட்கள். இப்போ எப்படி சண்டை வரும் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள, வெளியாட்களை வச்சு சண்டை வரும். நீ ஏன் அவன் கூட பேசுற, அவ கூட பேசுற, உன் எக்ஸ் லவர் ஏன் உள்ள வந்தாங்க, உன் பெஸ்ட் ஏன் உள்ள வந்தாங்க, நம்ம கல்யாணம் ஆயிடுச்சு, நம்ம நிறைய கேசஸ் பார்த்துருக்கோம். பட் இதுல எங்க உங்களுக்கு சந்தேகம் வர பாயிண்ட் இருக்கு? Because of Relative இல்லை, அதுவும் தாய் மாமாவோட பையனோட ஒய்ஃப்னா யாருக்குமே கண்டிப்பாக டவுட்ஸ் வராது இல்லையா?
correct. ம் ம்
ஸோ இந்த மாதிரியே இந்த விஷயங்கள் போயிட்டு இருந்தப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப அக்ரெசிவாக வந்து இவர் வந்து இவங்களை போட்டு அடிக்கிறது, ரொம்ப கொடுமைப்படுத்துறது, இங்கே இந்த மாதிரியெல்லாம் இவர் பண்ணிட்டு இருக்காரு. ப்ளஸ் த்ரூ அவங்க கிட்டயும் அந்த லேடிக்கிட்டையும் இவங்க வந்து கால்ஸில் இருந்துட்டு இருக்காங்க. ஓகே, ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகுது அப்படின்னும் போது இந்த லேடி வந்துட்டு அவங்க தாய்மாமா பையன் கிட்ட பேசுறாங்க, இந்த மாதிரி இவ்வளோ விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, உனக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்டால் அது இன்னும் பெரிய ஷாக். அப்படியா, எனக்கு எதுவும் தெரியாதே, ஒரு சின்ன பாயிண்ட் ஆஃப் இது கூட சந்தேகம் வர மாதிரி கூட அவங்க எதுவுமே அங்க நடந்துக்கல.
ஓகே. ம்.
இவரும் நடந்துக்கல. மூணு வருஷத்து ஆஃப் அஃபேர்ல இவர் உளர்னதுனால போய் தான் இந்த விஷயம் வெளியே வந்தது.
அட்லீஸ்ட் அவங்க கிட்ட இவங்க கால் பண்ணி சொல்லும்போது கூட என் பொண்டாட்டி பத்தி நீ எப்படி தப்பா பேசினான்னு அவங்க சண்டை ஆரம்பிக்காம ஓகே இந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி அவங்க யோசிச்சிருக்காங்கன்னா அப்ப அதுக்கேத்த மாதிரி ஏதாவது ஒரு சர்க்கம்ஸ்டான்சஸ் இருந்திருக்கலாம்.
அவங்க ஷாக்கு தான் லிட்டரலி. நடக்க வாய்ப்பு இருக்குன்றதை தாண்டி ஓ இப்படியா, because அங்கேயும் லவ் மேரேஜ். ஓகே, அரேஞ்ச் மேரேஜ்னா எங்கேயாவது ஒரு பாயிண்ட்ல வந்திருக்கலாம் டவுட்ஸ் ஏதாவது.
ஓகே.
இப்போ எப்போ என்ன கான்செப்ட்னா லவ் மேரேஜ்னும் போது ஃபுல் ஃபிளெஜ்ஜாக உள்ளே போயிடுறாங்க எல்லாருமே. நான் பார்த்து கல்யாணம் பண்ண பொண்ணு பையன், நான் பண்ண பீரியட்ல அவங்க இப்படி கிடையாது, சும்மா பண்ணாதீங்க போய் சொல்ல. அரேஞ்ச் மேரேஜ்னா யாரோ பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சவங்க தானே, வீட்டில் அப்பா அம்மா பார்த்துருப்பாங்க, ரிலேட்டிவ்ஸ் மூலியமா அலையன்ஸ் வந்திருக்கும், இல்லை மேட்ரிமோனியில் வந்திருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு அது ஒரு பேஸ் பாயிண்ட் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு வேளை கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி இருந்திருப்பாங்களோ, அதோட கண்டினியூட்டியாக இது இருக்குமோ அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் அவங்க மைண்டில் டு the max இப்படி தான் வெடிக்கும் ஆக்சுவலி வர கிளைண்ட்ஸ்க்கு மனசில். ஆக்சுவலி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அது குளூ லவ் மேரேஜ் அப்படின்றதுனால பெருசாக அந்த இடத்துல ஒரு டவுட்ஃபுல்லான விஷயமே வரல. அங்கேயும் சூப்பராக மெயின்டைன் பண்ணிட்டு இருந்திருக்காங்க, இங்கேயும் சூப்பராக மெயின்டைன் பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
ம்.
ஓகே, இது ஒரு கட்டத்துக்கு மேலே போய் அவங்களுக்கும் ஜாலி ஆயிடுச்சு. இந்த விஷயத்தை எப்படிடா நான் வீட்டில் சொல்லுவேன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த லேடியுமே. இப்போ இவங்கள ஓப்பன் பண்ணோன்னே அவங்களுக்கும் ஜாலி ஆயிடுச்சு அந்த இடத்துல. ரெண்டு பசங்களை அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ரெண்டு பசங்களை அவங்க கிட்டே விட்டுட்டு, அதான் அவங்க தாய்மாமா பையன்கிட்டே, தாத்தா பாட்டி ஹஸ்பண்ட் கிட்டே விட்டுட்டு அவங்க அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க.
அவங்க ஹஸ்பண்ட் கிட்டயே வந்து
இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் சரி அம்மா வீட்டுக்கு போறாங்க. அவரும் என்ன பண்றாருன்னா சான்ஸ் கொடுக்குறாரு. சரி ஓகே நீ தெரியாம பண்ணிட்டு நம்ம பசங்க இருக்கு, பசங்களுக்காக லைஃபை லீட் பண்ணலாம்னு அவருமே சான்சஸ் கொடுக்குறாரு. பட் அவங்க அம்மா வீட்டுக்கு போனதை அவர் எப்படி எடுத்துக்கிட்டாருன்னா, ஓகே கொஞ்ச நாள் போயிட்டு இருந்துட்டு இவங்க திருந்தி வருவாங்க போலன்னு எடுத்துக்கிட்டாரு. பட் அது இல்லை இங்க கதை. அவங்க அம்மா வீட்டுக்கு போனதுமே இவங்களுக்குள்ள பக்கா பிளான்டு தான் எல்லாமே. என்ன ஆகுது போயிட்டு அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே இவருக்கு பதினெட்டு வயசு பொண்ணு, இப்போ காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் போறாங்க.
ம்.
இவர் ஆல் ஆஃப் சடன் ஒரு நாள் என்ன பண்றாரு, டிவோர்ஸ் நோட்டீஸ் உங்களுக்கு அனுப்பிடுறாரு. அதாவது நம்ம எங்க கிளைண்ட்டுக்கு அனுப்பிடுறாரு அந்த இடத்துல விமென்க்கு.
ம். ம்.
அனுப்பும்போது அவங்க டிவோர்ஸ் நோட்டீஸ் எடுத்து நம்மகிட்ட வரும்போது தான் இவ்வளோ விஷயத்த அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி எல்லாம் நடந்தது நடந்தது அப்படின்னும் போது. But she was not ready to give divorce. அவங்க வந்து சொன்ன மொதல் வார்த்தையை அவர் டிவோர்ஸ் அனுப்பியிருக்காருங்க, பட் எனக்கு டிவோர்ஸ் கொடுக்க விருப்பம் இல்லை. நாங்கள் கேட்குறோம், எங்க இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காரு, இவ்வளோ பண்ணியிருக்காரு, பொண்ணுக்காக நீங்கள் லைஃப்பை லீட் பண்ணிட்டு போங்க, இதுக்கு மேலே எப்படிங்க இவர் கூட நம்பி வாழுவீங்க? Because அந்த பொண்ணு அந்த வீட்டை விட்டு வெளியே அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க, என்ன வேணா நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சஸ்பெக்ட்ல நாங்கள் பேசிட்டு இருக்கோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பொண்ணு இருக்கா, பையனா இருந்தா செகண்டரி, பொண்ணு இருக்கா, காலேஜ் படிக்கிறா, நாளைக்கு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணும்போது அப்பா எங்கன்னு கேட்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா அது சொசைட்டி ஸ்டிக்மால வேற மாதிரி போயிட்டு ஃபார்மேஷன் ஆகும். ஸோ எப்படி இருந்தாலும் நான் லவ் பண்ணப்போ அவர் நல்லவராக தானே இருந்தாரு. இப்போ ஒரு பொ இது எப்படி ஆயிடுச்சுன்னா அந்த பொண்ணு தான் வந்து மயக்கியிருப்பான் என் ஹஸ்பண்டை. அந்த எக்ஸ்ட்ரீம் அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இதுல.
காதல் கண்ணு மறைச்சிருச்சுன்னுவாங்கல்ல.
அதே தான் எக்ஸாக்டாக அதே தான் விஷயம். அந்த மாதிரி அவங்க யோசிக்க ஆரம்பிச்சு, இல்லை அவர் மாறிடுவார், பொண்ணுக்காக மாறிடுவார், வச்சிருவார் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த இடத்துல பேசிட்டு இருந்தாங்க. பட் இங்கேயும் ஒரு பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் மாறுற மாதிரிலாம் அந்த இடத்துல கிடையாது. பொண்ணை ஃபுல்லாக அவர் கைக்குள்ளே எடுத்துட்டார். ஓகே, ஏன்னா பொண்ணு பதினெட்டு வயசு வரைக்கும் அம்மா கூட தான் இருக்கணும். அதுக்கப்புறம் பொண்ணு டிசைட் பண்றது அது என்ன ஏதுங்கிறத.
ம்.
இந்த இடத்துல அவர் என்ன பண்ணாரு, டிவோர்ஸ் போட்டு டிவோர்ஸ்ல விசிட்டேஷன் போட்டுட்டார். அதாவது அவர் தனியா போயிடுறாரு, டிவோர்ஸ் ஃபைல் பண்ணிட்டு அவர் தனியா போயிடுறாரு. இவங்க பொண்ணை வச்சுட்டு தனியா இருக்காங்க. நான் இத்தனை நாள்ல குழந்தைய பாப்பேன் இந்த மாதிரி பாப்பேன்னு வச்சுட்டு அவர் எந்த ட்ரிக்கை எங்க கையில எடுக்கிறாரு அப்படின்னா, அம் வீட்டுல ஒரு வெளியால ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் வச்சா பரவாயில்ல, சொந்த பொண்ணையே ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் வைக்கிறாரு. அம்மா அடுத்தது என்ன பண்றாங்க, யாராவது வெளியே பார்க்க போறாங்களா, அட்வொகேட் யாராவது போறாங்களா, உனக்கு ஏதாவது தெரியுமா, யார்கிட்ட அம்மா பேசுறாங்க, யார்கிட்ட ஃபோன் கால் பேசுறாங்கன்னு எல்லாத்தையும் நீ கேதர் பண்ணி எனக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு அந்த பொண்ணுக்கு லஞ்சம் வேற. அந்த பொண்ணு காலேஜ் போறாங்க இல்லையா, அவங்களுக்கு அப்பப்போ ஜிபேல ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா மூணாயிரம் ரூபான்னு காசு போடுறது.
ம். சொந்த பொண்ணையே இப்படி யூஸ் பண்ணலாமா?
ஓகே யூஸ் பண்றாங்க. ஸோ இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, அந்த பொண்ணுக்கு அம்மானா இல்லை வேண்டாம், அப்பா தான் எனக்கு வேணும். ஏன்னா அம்மா கண்டிப்போட வளர்ப்பாங்க, காலேஜ் போறாங்க, தேவையில்லாம எதுக்கு உனக்கு பணம்னு அந்த இடத்துல கேட்பாங்க. பொன் குழந்தை எல்லாமே பண்ணுவாங்க, அம்மா அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டியில இருப்பாங்க. எங்க அப்பா நம்ம ரொம்ப ஃப்ரீயா விட்டுற, நம்ம அப்பா கூடவே இருந்துடலாம், அப்பா இவ்வளோ நமக்காக பண்றாருன்னு சொல்லி ஃபுல்லா அவர் கண்ட்ரோல்ல எடுத்துட்டாரு அந்த இடத்துல பொண்ணு. ஸோ பொண்ணு இந்த இடத்துல அம்மானாலே சுத்தமா மதிக்காம போயிட்டாங்க.
ம்.
அம்மா பேச்சை கேட்கறதுல எதுவுமே பண்றதில்ல. அந்த பொண்ணு கூட அம்மா கூட இருக்கிறதுக்கு அப்பா தான் ரீசன்ன்ற மாதிரி அந்த பொண்ணு சொல்லி சொல்றாங்க இந்த இடத்துல. என்னன்னா அப்பா தான் அவங்க கூட இருக்க சொன்னாரு, நான் அதனால தான் நான் இருக்கேன், அப்பா பேச்சுக்காக தான் நான் அவங்க கூட இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி.
ஸோ இவங்க டிவோர்ஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்கு இதுவும் ஒரு ரீசனா இருக்கும் இல்லையா? இப்போ டிவோர்ஸ் வந்துருச்சு, ஃபைனலைஸ் ஆகிருச்சு அப்படின்னா, எனக்கு என் புருஷனும் இருக்க மாட்டாங்க, என் பொண்ணும் இருக்க மாட்டாங்க, கடைசியில் நான் எந்த ஒரு ரீசனுக்காக நான் வாழ்றது அப்படின்ற மாதிரி அவங்க யோசிப்பாங்கல்ல.
இப்போ டிவோர்ஸ் வாங்கலனாலுமே பொண்ணு கூட இருப்பாங்கன்றது நிச்சயம் கிடையாதுல்ல. Because eighteen தாண்டிடுச்சு, மேஜர் ஆயிட்டாங்கன்னா அவங்க டிசைட் பண்றது தானே, நான் அப்பா கூட இருக்கணுமா அம்மா கூட இருக்கணுமான்னு. எயிட்டீன் இயர்ஸ் வரைக்கும் தானே இந்த லைக் நமக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க டிசைட் பண்றது தானே. ஒரு வேளை அப்பா ஏதாவது அஃபேர்ல இருக்காரு, வைக்கிறாரு, போறாரு, வரானும் போது நம்ம கஸ்டடி போகலாம். போனாலுமே மேஜர் ஆயிடுச்சுல்ல. Because அது பொண்ணோ பையனோ அவங்களுக்கு தெரியும் அவங்க என்ன டிசைட் பண்ணணும், அவங்க என்ன திங்க் பண்றாங்கன்றது அவங்களுக்கு தெரியும். அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல தான் நம்ம நகர்த்த முடியும் அந்த விஷயத்த.
ஓகே. பொண்ணுக்கு தெரியுமா இந்த மாதிரி அப்பாக்கு இப்படி ஒரு அஃபேர் இருந்துச்சு, அதனால தான் டிவோர்ஸ் ஆகுது?
பொண்ணுக்கு எல்லாமே தெரியும். பொண்ணு எப்படின்னா அவர் மைண்ட்ல போட்டார், அம்மா தப்பு அம்மா தப்பு, அதனால தான் அப்பா வேற ஒரு அம்மாவை தேடிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த மைண்ட்ல போட்டார். பொண்ணு மைண்ட்ல போட்டுட்டு போட்டுட்டு காசு கொடுக்க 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 காலேஜ் கோயிங் கேர்ள் அவ என்ன தெரியும், ஆ ஈஸியா டெய்லி செலவுக்கான காசு நமக்கு வந்துருது, ஃபுல் ஃப்ரீடம் நமக்கு கிடைச்சிருது, அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் ஓகே ஆகும்னு நமக்கு தெரியும்.
ஈஸியா மேனிப்புலேட் ஆயிட்டாங்க.
ஸோ அப்போ என்ன ஆகும், அந்த ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு லைக் இதுல இருந்து ஒரு டீனா கன்வெர்ட் ஆகிற ஒரு பீரியட்ல என்ன ஆகும் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். காலேஜ் மைண்ட் செட் என்ன இருக்கும், ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போகணும், அதுக்கு செலவு பண்ண பணம் வேணும், அந்த மாதிரி விஷயங்கள் தானே. இந்த இடத்துலயும் அதே தான் அந்த பொண்ணோட மைண்ட் செட்டாகவும் இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சரி இவர் தான் டிவோர்ஸ் வாங்க டிவோர்ஸ் போட்டிருக்காருன்னு பார்த்தா சேம் அட் அ ஸ்ட்ரெச்சில் அந்த லேடி அவங்க அம்மா வீட்டுக்கு போனதே டிவோர்ஸ் ஃபைல் பண்றதுக்காக தான்.
ஓகே.
ஓகே, அவங்களும் போயிட்டு அட்வொகேட் வேற ஒரு அட்வொகேட்டை பார்த்து அவங்களும் டிவோர்ஸ் ஃபைல் பண்ணியாச்சு. ஃபைல் பண்ணிட்டு குழந்தைங்கள பிளான் பண்ணி தான் அவங்க விட்டுட்டு போயிருக்காங்க ஹஸ்பண்ட் கிட்ட. அவங்க தாய் மாமா தாத்தா பாட்டி கிட்டையும் இவங்க கிட்டையும் பிளான் பண்ணி தான் குழந்தைய விட்டுட்டு போயிட்டு அவங்களும் அங்கே டிவோர்ஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க.
ம். ம். ம்.
ஸோ அங்கே டிவோர்ஸ் அவங்க ஃபைல் பண்ணி அவங்க ஹஸ்பண்ட் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இங்கே எப்படின்னா டோட்டல் கான்ட்ரடிக்டரி பாயிண்ட்டுங்க. இவங்க என்ன சொல்றாங்க நம்ம கிளைண்ட் அப்படின்னா வந்துட்டு, இல்லை நான் டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேன், குழந்தைக்காக அவர் எனக்கு பேருக்காச்சும் அப்பான்னு ஒருத்தர் வேணும் அப்படின்ற. ஏன்னா சரி நாம என்ன பேச எல்லாமே சொல்லிட்டோம், என்னன்னா உங்களை எவ்வளோ டார்ச்சர் பண்ணிருக்காரு ஒரு ஒரு பொண்ணுக்காக குடிச்சிட்டு வந்து டார்ச்சர் பண்றது, அடிக்கிறது, லைக் ஸ்மோக் பண்ற அடிக்ட், அது எல்லாமே வேற. ஒரு பொண்ணுக்காக பண்ணுவாருன்னும் போது கண்டிப்பா இனிமேல் அந்த எமோஷனல் கனெக்ட் வரப்போறது இல்லை. ஒன்ஸ் டன்னா டன் தான். அப்புறம் ஏங்க அப்படின்னும் போது ஒரு வீட்டில் அப்பான்னு அவர் இருந்தா போதும், because பொண்ணை நான் கரை சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். இங்கே இவங்க என்ன சொல்றாங்க, அவர் என்ன எக்ஸ்ட்ரீம் வேணா போட்டோம், நான் டிவோர்ஸ் கொடுக்க போறது கிடையாது அப்படின்னு இவங்க இந்த பக்கம் நிற்கிறாங்க. பட் அங்கே என்ன கான்ட்ரடிக்டரி பாயிண்ட் அப்படின்னா, நான் இவ்வளோ நம்பி இவ்வளோ லவ் பண்ணல, என்னை விட்டுட்டு இவன் ஏன் வந்து வேற ஒருத்தன் கிட்ட போனா, அதனால நான் டிவோர்ஸ் கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு அவரு வந்துட்டார். ஸோ அங்கே அந்த மாதிரி ப்ராசஸ் போயிட்டு இருக்கு, இங்கேயும் இந்த மாதிரி ப்ராசஸ் போயிட்டு இருக்கு.
இப்போ இது கிட்டத்தட்ட ரெண்டு ஃபேமிலிக்கு நடுவுல ஒரு ப்ராப்ளம் மாதிரி கிரியேட் ஆகிடுச்சு இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது மெஜாரிட்டி ஆஃப் the கேசஸ்ல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னா அப்பா அம்மா வந்துட்டு பசங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி ஒரு பஞ்சாயத்து மாதிரி நடத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி பண்ணி சால்வ் பண்ணுவாங்க. இல்லாட்டி பேசி என்னதான்ப்பா முடிவுன்ற மாதிரி கேட்பாங்க.
ஆமாம்.
அந்த மாதிரி இங்க ஏதாவது நடந்துச்சா?
ம் இங்கே இப்போ நம்ம ஒரு கேஸ் பார்த்தோம் அப்படின்னா சம்மந்தப்பட்ட ரெண்டு பேரை விட்டாலே பேசி சரி பண்ணிடுவாங்க. இந்த ஃபேமிலி மெம்பர் நம்ம முன்னாடி பார்த்த கேசஸ்லையும் பார்த்துருப்போம்.
ம்.
ஃபேமிலி மெம்பர்ஸ் எவ்வளோ வந்து என்ன சொல் நெகட்டிவாக ஒரு இருக்காங்க, இருக்கும் போதுனால தான் இவங்க லைஃபும் இதுவாதுன்னும் போது இந்த இடத்துல அந்த பொண்ணு அவங்க அம்மா வீட்டுக்கு போனாங்க இல்லையா, அவங்க அம்மா கிட்டேயும் அவங்க என்ன ஏது எதுவுமே கேட்கல. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை அவர் என்ன சந்தேகப்படுறாரு, சும்மா சும்மா என்ன டார்ச்சர் பண்றாரு அப்படின்னு அவங்க அம்மா வீட்டுக்கு போய் உட்காந்துட்டாங்க. அவங்க அம்மா என்ன பண்ணாங்கன்னா, ஐயோ பொண்ணு வந்து அழுதுட்டு இருக்காளே, அப்போ பொண்ணு சொல்றது தான் சரியா இருக்கும், அப்போ மாப்பிள்ளை தப்புன்னு அவங்க மைண்ட்ல அங்கே ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.
ஓகே. பட் என் எதுக்காக சந்தேகப்பட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் அவங்க கேட்கல.
அந்த இடத்துல அதெல்லாம் கேட்கவே இல்லை அந்த இடத்துல. ஏன்னா இங்க இதுதான் எல்லாரும் தப்பு பண்றாங்க. ஒரு பொண்ணோ பையனோ வீட்டுக்கு வராங்க அப்படின்னும் போது நீ என்ன தப்பு பண்ணுன்னு முதல்ல கேட்கணும் அந்த இடத்துல. யாருமே அதை கேட்க ரெடியா இல்லை அந்த இடத்துல, வாய்ப்பே கிடையாது.
ரீசனே இல்லாம சந்தேகப்பட மாட்டாங்க இல்லையா?
ஒரு வேளை அங்கேயும் கேட்டுட்டு ரீசனே இல்லாம சந்தேகப்படுறான்னு நினைக்கும் போது கூட நீங்க நிக்கலாம், சப்போர்ட்டிவா நிக்கலாம், எல்லாமே பண்ணலாம், அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். இங்க அவங்க மைண்டு ஃபிக்ஸ் ஆயிட்டாங்க, அப்படியா உன்னை எப்படி சந்தேகப்படலாம் வைக்கலாம், அவன் கூட நீ வாழாத வச்சிடாதுன்னு அவங்க இன்னும் ரெண்டு விஷயம் அந்த இடத்துல போட்டாச்சு. இங்க என்ன ஆகுது அப்படின்னும் போது பையனோட இவங்க என்ன ஆகுது, அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இவ்வளோ நாள் நாங்கள் வாயை திறக்காததுக்கு ரீசன் வந்து என் பையனா தேர்ந்தெடுத்துட்ட லைஃப் தான் நாங்கள் வாயை திறக்கல, அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு லைஃப் அவன் லீட் பண்றான், லீட் பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னு இந்த சைடு.
ஆமாப்பா. அப்போ இதுவுமே அவங்க பையனா தானே தேர்ந்தெடுத்த லைஃப், அதுல மட்டும் அவங்களுக்கு ப்ராப்ளம் வராதா?
அந்த சைடு அவங்களோட, அப்ப நீ என்ன பண்ண பொண்ணை, நீ என்ன பண்ண, நீ ஏதோ பண்ணதுனாலதான் இத்தனை வருஷம் கழிச்சு என் பையன் வேற ஒருத்தைய தேடி போயிருக்கான் அப்படின்னு இந்த சைடு. ஸோ இந்த இடத்துல எங்க ஃபேமிலி எங்க சேர்த்து வச்சாங்களா? கண்டிப்பா கிடையவே கிடையாது. அவங்க பங்குக்கு அவங்க இன்னும் ஏத்தி விடும்போது அப்ப என்ன ஆகும் இந்த இடத்துல அப்படின்னா, நமக்கு ஃபேமிலி சைடு தான் இவ்வளோ சப்போர்ட் இருக்குல்ல, அப்போ யார் நம்மளை கொஸ்டின் பண்றதுக்கு இந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னும் போது இங்கே ஸ்டபர்னா டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேன், அங்கே டிவோர்ஸ் கொடுத்துட்றேன்.
பிரிச்சு விடுறதுல தான் இருக்காங்க.
ஸோ இது எப்படி நமக்கு ப்ராசஸ் இனிமேல் போக போகுது, என்ன மாதிரி விஷயங்கள் அப்படின்னும் போது இப்போ இவங்க டிவோர்ஸ் கொடுக்க விருப்பம் இல்லைன்னா நம்ம டஃப் ஃபைட்டு தான் இந்த இடத்துல கொடுக்கணும் எல்லாத்துலேயும். நம்ம அதுக்கு அடுத்தது அடுத்த ஆர்குமெண்ட் கிராஸ் இதெல்லாம் வரும்போது அவரை கொஸ்டின் பண்ணி டஃப் ஃபைட் கொடுத்து அப்படியே எடுத்துகிட்டு போனோம். அங்கே அவர் கொடுத்துட்றேனே சொல்லிட்டார். மேபி அது மியூச்சுவலாக கூட கன்வெர்ட் ஆகலாம் அந்த பக்கம், அந்த டிவோர்ஸ் இது கன்வெர்ட் ஆச்சுன்னா இவங்க ரெண்டு பேரும் இப்போ மேரேஜ் பண்ணிக்கிற ஐடியாவில் தான் இருக்காங்க அந்த இடத்துல.
At the end of the day இத்தனை வருஷம் லவ் பண்ணாங்க அப்படின்றத வந்துட்டு அவங்க யோசிக்க கூட இல்லை, அப்படியே அதை மறந்துட்டு அவங்க அடுத்து ஓகே இதை விட பெட்டர் இன்னொன்னு வந்துருச்சு நான் இதுக்கே போறேன் அப்படின்ற மாதிரி இருக்காங்களா?
இல்லை பெட்டருன்றதை தாண்டி மேபி அவங்களுக்கு எங்கே அந்த அட்ராக்ஷன் வருதுன்னே எங்களுக்குமே புரிய மாட்டேங்குது. ஆல்ரெடி நீங்கள் ஒரு பிடிச்சி போய் ஒரு லவ் பண்ணி தான் ஒரு கல்யாணம் பண்ணீங்க.
கரெக்ட்.
பண்ணும்போது இன்னொருத்தவங்க மேல எப்படி டக்குன்னு ஒரு அட்ராக்ஷன் வரும்? அதையும் தாண்டி இங்க அவருக்கு வந்து ரொம்ப கூடுதல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு.
எக்ஸாக்ட்லி.
பதினெட்டு வயசு பொண்ணு இருக்கா, சரி ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பதினஞ்சு வயசு இருந்திருக்கும் அந்த பொண்ணுக்கு. இவ்வளோ பெரிய பொண்ணு இருக்கா, பொண்ணோட ரெஸ்பான்சிபிலிட்டி, ஃபேமிலியை பார்க்கணும், லவ் பண்ணி மேரேஜ் பண்ண அவங்களுக்கும் ஒரு ஃபேமிலி இருக்கு, அந்த மாதிரி இருக்கு. அந்த விஷயம் எதுவுமே இங்க அவங்க பார்க்கவே இல்லைல்ல.
கரெக்ட்.
இது எப்படி டிஃபைன் பண்ணி என்ன மாதிரி ரீசன்ல கொண்டுட்டு போறதுன்னே ஸ்டில் புரியாம தான் இருந்துட்டு இருக்கோம் நாங்களுமே.
என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.
கண்டிப்பா.
I hope பெஸ்ட்டா என்ன நடக்க முடியுமோ அதுதான் நடக்கணும். Thank you so much for sharing ma'am.
Thank you.